WizKids.
திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: அகரம் என்பது எழுத்துக்களின் தொடக்கமாக இருக்கிறது. அதேபோல இந்த உலகிற்கும் ஒரு தொடக்கம் இருக்கிறது. அந்த தொடக்கம், அந்த ஆதாரம் கடவுள்தான். குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். பொருள்: ஒருவன் எவ்வளவு படித்தாலும் அவன் கடவுளை வணங்கவில்லை என்றால் அந்த கல்விக்கு பயன் என்ன? குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: பூவின் மீது இருப்பவரான கடவுளை வணங்குபவர்கள் நிலத்தில் நீடித்து வாழ்வார்கள். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் நீண்டுயிர் வாழ்தல் அரிது. பொருள்: படிக்க வேண்டியது வேண்டாமை என்ற ஆசை வெறுப்பு இரண்டும் இல்லாத கடவுளை வணங்காதவர்கள் நீண்ட ஆயுள் வாழ முடியாது. குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொருள்: இருளாகிய அறியாமையால் ஏற்படும் புண்ணியம் பாவம் இறைவனை வணங்குபவர்களிடம் சேராது. குறள் 6. பொறிவாய் இலானை அடிவழங்கும் அறநெறி மறிவாய் வழத்தக்கது அன்று. பொருள்: புலன்கள் இல்லாத கடவுளை அடைய வேண்டிய அறநெறி அறிவால் மட்டும் புரியாது. அது உணர்வில் வரும்.
குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தன்னுடன் ஒப்பிட முடியாத கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு மன அழுத்தம் நீங்குவது கடினம். குறள் 8. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொருள்: அறத்தை நிலைநிறுத்தும் அந்தணன் திருவடிகளை வணங்காதவர்கள் பிறவிக் கடலைக் கடக்க முடியாது. குறள் 9. கனிநன்கு அளவுமதித் தற்றால் பகவன் நினையாதவர்க்கு நினைவு. பொருள்: இறைவனை நினைக்காதவர்கள் யோசனை செய்தாலும் அது பயனற்றதாகும். குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருள்: தெய்வத்தின் அடியைப் பற்றாதவர்களுக்கு பிறவியிலிருந்து விடுபட முடியாது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் நீண்டுயிர் வாழ்தல் அரிது. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாய் இலானை அடிவழங்கும் அறநெறி மறிவாய் வழத்தக்கது அன்று. தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
கனிநன்கு அளவுமதித் தற்றால் பகவன் நினையாதவர்க்கு நினைவு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
Thanks for watching our WizKids channel. Please like, share, subscribe our channel for more videos. Click the bell button to get a notification for our new video.